இன்னைக்கு இந்த வீடியோல உங்க பிசினஸ் பிளான்க்கு நீங்க Unilevel பிளானை சூஸ் பண்ணா அதுல இருக்க வேண்டிய ஃபீச்சர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் என்ன என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இங்க டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதுல மொத்தம் ரெண்டு சைடு இருக்கு. ஒன்னு அட்மின் சைட், இன்னொன்னு யூசர் சைட். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு அட்மின் சைட்ல இருக்க வேண்டிய ஃபீச்சர்ஸ்லாம் என்ன என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றேன். First one dashboard. இந்த டேஷ்போர்ட்ல உங்களுக்கு ஒரு ஓவரால் வியூஸ் அண்ட் ஸ்டேட்டஸ் கிடைக்கும். உங்க யூசர்ஸோட எல்லா டீடைல்ஸுமே உங்களால இங்க பார்க்க முடியும். எந்த மாதிரியான டீடைல்ஸ் அப்படின்னா, உங்களுக்கு எத்தனை யூசர்ஸ் வந்திருக்காங்க, டோட்டல் யூசர்ஸ் எவ்வளோ, நீங்க இது வரைக்கும் எவ்வளோ ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் ஆகிருக்கு, உங்களோட ப்ராடக்ட் எவ்வளோ வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு, நீங்க ஓவராலா எவ்வளோ கமிஷன்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிருக்கீங்க, உங்களோட வீக்லி பேமெண்ட் எவ்வளோ வந்திருக்கு, உங்களோட டோட்டல் பேமெண்ட் எவ்வளோ இருக்கு, இது வரைக்கும் லெவல் பே அவுட்ல யூசர்ஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு, இது வரைக்கும் ரெஃபரல் பே அவுட்ல யூசர்ஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு, இது எல்லாத்தையுமே உங்களால இங்க டேஷ்போர்ட்ல பார்க்க முடியும். தென் உங்களால உங்களோட லாஸ்ட் யூசர் யாருன்னு பார்க்க முடியும். ரீசெண்டா யாரு வந்து உங்களுடைய வெப்சைட்ல லாகின் பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் உங்களால பார்க்க முடியும். அவங்களோட நேம், அவங்களோட எப்போ லாகின் பண்ணாங்க, ஐபி அட்ரஸ் என்ன, எல்லாத்தையுமே உங்களால டேஷ்போர்ட்லேயே பார்க்க முடியும். தென் இது வரைக்கும் ரீசெண்டா எத்தனை யூசர்ஸ் வந்து வித்ட்ரா பண்ணிருக்காங்க, இல்ல எவ்வளவு மணி அவங்களுக்கு போயிருக்கு, எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு இங்க கிடைக்கும். எப்படின்னா எந்த யூசரோட ப்ரொஃபைல் நேம், அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி, அவங்க என்ன டைப் ஆஃப் போனஸ் வந்து அவங்களுக்கு பே அவுட் போயிருக்கு, அவங்களோட பிவி என்ன, அவங்க என்னைக்கு பண்ணிருக்காங்கன்ற டேட் எல்லாமே வந்து இதுலயே மென்ஷன் ஆகியிருக்கும். Second one user management. இந்த யூசர் மேனேஜ்மெண்ட்ல உங்களுக்கு உங்களோட எல்லா யூசர்ஸோட லிஸ்ட்டுமே இருக்கும். லைக் எந்த மாதிரினா, இது அவங்களோட ப்ரொஃபைல் நேம், அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி, அவங்க இமெயில், அவங்க மொபைல் நம்பர், அவங்க எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட வேல்யூ என்ன, இது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். ஈவன் அவங்க என்னைக்கு வந்து ஜாயின் பண்ணாங்கன்ற டேட்டுமே உங்களுக்கு காட்டும். இது இல்லாம உங்களால ஒரு புது யூசரை ஆட் பண்ணணும் அப்படின்னா இங்க இந்த ஆட் யூசர் அப்படின்ற பட்டன் யூஸ் பண்ணி நீங்க புது யூசரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க உங்களுக்கு ரிப்போர்ட்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எக்ஸல் அண்ட் PDF பட்டனை யூஸ் பண்ணி நீங்க இந்த டீட்டெயில்ஸை ரிப்போர்ட்டா கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த யூசர் மேனேஜ்மெண்ட்ல உங்களால உங்களோட யூசரோட பாஸ்வேர்டு, அவங்களோட ஜீனாலஜி, அவங்களோட டவுன்லைன் யார் யார் இருக்கா அப்படின்றதையும் உங்களால வியூ பண்ண முடியும். இது இல்லாம நீங்க இந்த யூசரை ஆக்டிவும் பண்ணிக்கலாம், இல்ல இன்ஆக்டிவும் பண்ணிக்கலாம். இது வந்து உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். உங்க யூசரோட ப்ரொஃபைலை உங்களால வியூ பண்ணவும் முடியும், அதை உங்களால எடிட் பண்ணவும் முடியும். Next sponsor details. இந்த ஸ்பான்சர் டீடைல்ஸ்ல நீங்க உங்களோட ஸ்பான்சரோட ஐடி அண்ட் அவங்க ஸ்பான்சரோட நேமை நீங்க மென்ஷன் பண்ணி நீங்க செட் பண்ணிக்கலாம். Third one site setting. Site செட்டிங்ல ஃபர்ஸ்ட் ஜென்ரல் செட்டிங். ஜென்ரல் செட்டிங்ல உங்களுக்கு உங்க சைட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்க எடிட் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். லைக் உங்க சைட்டோட டைட்டில் என்ன, URL என்ன, கீவேர்ட் என்ன அப்படின்றத நீங்க சேவ் பண்ணிக்கலாம். தென் உங்களோட சைட்டோட இமெயில், கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் இது எல்லாமே நீங்க சைட் செட்டிங்ல சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் உங்களோட சைட்டோட சோஷியல் லிங்க்ஸையும் நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன சோஷியல் மீடியா லிங்க்ஸ் வேணுமோ நீங்க எல்லாத்தையுமே இங்க அட்டாச் பண்ணிக்கலாம். தென் உங்களோட சைட்டோட லோகோவையும் நீங்களே வந்து எடிட் பண்ணிக்கலாம் உங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து நீங்க சைட்ல பண்ற ஜென்ரல் செட்டிங்ஸ். உங்க அட்மின் சைட்ல இருந்து நீங்க இதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இந்த சிஎம்எஸ் மேனேஜ்குள்ளேயே நீங்க உங்க அபவுட் அஸ் பேஜ் கண்டென்ட்டையும் நீங்க எடிட் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த அபவுட் அஸ் பேஜ்ல உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் வேணுமோ நீங்க உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க இங்க அப்டேட் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். தென் உங்களோட எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு இந்த பேஜ்ல ஷோ ஆகும். உங்க ஹோம் பேஜ் கண்டென்ட் என்ன போடணும், தென் உங்களுடைய அபவுட் அஸ் பேஜ்ல என்ன கண்டென்ட் இருக்கணும், என்ன இமேஜ் இருக்கணும், எல்லாமே வந்து உங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும் இந்த அட்மின் சைட்ல. இந்த சைட் செட்டிங்ல நீங்க உங்க பேங்க் டீடைல்ஸுமே நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பேங்க் வேணும், உங்க பிரான்ச் நேம் என்ன, அக்கௌண்ட் நம்பர் என்ன, IFSC code என்ன அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே நீங்க இங்க அப்டேட் பண்ணிக்கலாம். உங்க சைட் செட்டிங்ல நீங்க உங்க பாஸ்வேர்ட் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் FAQ, உங்க சைட்ல ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்ட் கொஷின்ஸ் என்னென்ன போடலான்றதையும் நீங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். லைக் நீங்க அதுக்கு ஒரு டைட்டில் செட் பண்ணிக்கலாம், கொஷின்ஸ் நீங்க கிரியேட் பண்ணலாம். அது வந்து உங்க சைட்ல ஆக்டிவேட்டா இருக்கணுமா இல்ல டீஆக்டிவேட்டா இருக்கணுமான்றதை நீங்களே கண்ட்ரோல் பண்ணலாம். தென் அதுக்கான ஆக்ஷன் நீங்க வந்து அதை எடிட் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க அதை இங்கேயே எடிட் பண்ணிக்கலாம். இல்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பார்க்கலாம், டெலிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும் உங்க சைட் செட்டிங்ல. Fourth one business setting. இந்த பிசினஸ் செட்டிங்லேயே நம்ம இப்போ அட்வான்ஸ் செட்டிங் என்னன்னு பார்க்க போறோம். இந்த அட்வான்ஸ் செட்டிங்ல என்ன இருக்கும் அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைலோட ப்ரிஃபிக்ஸ் நேமை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கிற மாதிரி நீங்களே உங்க ப்ரொஃபைலோட ப்ரிஃபிக்ஸ் ஐடியை சூஸ் பண்ணிக்கலாம். தென் உங்களோட ப்ராடக்ட்டோட GST எவ்வளோ இருக்கணும், உங்களோட யூசர்ஸ்க்கு ரெஃபரல் போனஸ் வந்து டிசேபிளா இருக்கணுமா எனேபிளா இருக்கணுமா, இல்ல செல்ஃப் ரெஃபரல் போனஸ் எனேபிளா இருக்கணுமா டிசேபிளா இருக்கணுமா, தென் வந்து லெவல் போனஸ் வந்து டிசேபிளா இருக்கணுமா இல்ல எனேபிளா இருக்கணுமா, கேஷ் ரிவார்ட், லீடர்ஷிப் இதெல்லாமே வந்து அட்வான்ஸ் செட்டிங்ல நீங்க உங்களுடைய அட்மின் சைட்ல இருந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். Fifth one MLM commissions. இப்போ உங்க யூசர்ஸ்க்கு எவ்வளவு கமிஷன்ஸ் போகணும் அப்படின்றத நீங்களே மேனேஜ் பண்ணலாம். இங்க ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு, ரெஃபரல் கமிஷன், லெவல் கமிஷன். இங்க ரெஃபரல் கமிஷன்ல உங்க யூசருக்கு கமிஷன் அமௌண்ட் டைப்ல போகணுமா இல்ல பர்சன்டேஜ் டைப்ல போகணுமான்றதை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் அவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் போகணும் அப்படின்றத நீங்க இங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெஃபரல் கமிஷனும் சரி, இந்த செல்ஃப் ரெஃபரலும் சரி, இது ரெண்டுமே வந்து உங்க மேனேஜ்ல தான் இருக்கும். ரெஃபரல் கமிஷன் மாதிரியே நீங்க லெவல் கமிஷன்லையும் உங்க யூசரோட கமிஷன்ஸை லிமிடைஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நீங்க இங்க எடிட் ஆப்ஷன் போயிட்டு இந்த லெவல் வந்தா இத்தனை பர்சன்டேஜ் அமௌண்ட் அவங்களுக்கு கமிஷனா போகணுன்றதை நீங்க அதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இல்ல வேணாம்னா நீங்க அதை டீஆக்டிவேட்டும் பண்ணிக்கலாம். இது வந்து உங்க லெவல் கண்ட்ரோல்ல தான் இருக்கும். தென் நீங்க புதுசா ஏதாச்சும் லெவல் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆட் லெவல் பட்டன் யூஸ் பண்ணி நீங்க லெவலை ஆடும் பண்ணிக்கலாம். Sixth one pay out. உங்களோட யூசருக்கு எவ்வளவு பே அவுட் போயிருக்கு அப்படின்றத உங்களால இங்க பார்க்க முடியும். லைக் எந்த மாதிரியான பே அவுட்ஸ் உங்களால பார்க்க முடியும் அப்படின்னா referral pay out, level pay out, self referral pay out, இந்த மூணு பே அவுட்டுமே உங்களுக்கு இங்க காட்டும். எப்படின்னா எந்த யூசர் கிட்ட இருந்து எந்த யூசருக்கு இந்த பே அவுட் கமிஷன் போயிருக்கு அப்படின்ற டீடைல்ஸ் உங்களால பார்க்க முடியும். எவ்வளவு அமௌண்ட் போயிருக்குன்றதையும் பார்க்க முடியும். என்ன டேட்டுக்கு போயிருக்கு அப்படின்றதையும் உங்களால இங்க டீடைல்டா பார்க்க முடியும். தென் இந்த லிஸ்ட் எல்லாம் உங்களால PDF and Excel ஃபார்மேட்ல டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். Seventh one products. இந்த ப்ராடக்ட் லிஸ்ட் அப்படின்றதுல என்ன இருக்கும்னா நீங்க உங்க வெப்சைட்ல போட நினைக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த பேஜ்ல நீங்க புதுசா ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஆட் ப்ராடக்ட் அப்படின்ற பட்டனை யூஸ் பண்ணி நீங்க ஒரு புது ப்ராடக்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஜ்ல உங்களுக்கு உங்க ப்ராடக்ட்டோட ஐடி, அதோட இமேஜ், அந்த ப்ராடக்ட்டோட நேம் என்ன, என்ன குவான்டிட்டியில வேணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இங்க டீட்டெயில்டா ஷோ ஆகும். தென் இதெல்லாம் இல்லாம உங்களால உங்க ப்ராடக்ட்டோட அமௌண்ட் என்ன, தென் அதுக்கு எவ்வளோ பிவி ஃபிக்ஸ் பண்ணலாம், அது ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்ல வைக்கலாமா இல்லை டீஆக்டிவேட்ல வைக்கலாமா, இல்லை ஜஸ்ட் வந்து போய் பார்க்கலாம், இல்லை எடிட் பண்ணலாம். இது எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். தென் இந்த ப்ராடக்ட் லிஸ்ட்ல உங்களால சப்ளிமெண்ட்ஸையும் ஆட் பண்ணிக்க முடியும். லைக் நீங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். ஒரு ப்ராடக்ட் வந்து skin care products, skin care, immunity இந்த மாதிரி வந்து நீங்க கேட்டகரைஸ் பண்ணி புதுசாக நீங்களே ஒரு சப்ளிமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணி அதை எடிட் பண்ணிக்கலாம், ஆக்டிவ் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸுமே இங்கேயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்க எதை ரிப்போர்ட் மாதிரி PDF and எக்ஸலா எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம். தென் பர்ச்சேஸ் லிஸ்ட். இந்த பர்ச்சேஸ் லிஸ்ட்ல வந்து யூசர் சைட்ல வாங்குற பர்ச்சேஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். யூசரோட நேம், ப்ரொஃபைல் ஐடி, அவங்க எவ்வளோ ப்ராடக்ட் ப்ரைஸ்ல வாங்கியிருக்காங்க, அவங்க குவான்டிட்டி என்ன, அவங்க ஜிஎஸ்டி எவ்வளோ போயிருக்கு அண்ட் what amount அவங்க வந்து பே பண்ணியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு காட்டும். அதே மாதிரி உங்களுக்கு இங்க அந்த பர்ச்சேஸ் வந்து சக்ஸஸா இல்லை பெண்டிங்கான ஸ்டேட்டஸும் காட்டும். அவங்க வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டாங்களா, அவங்க பே ஸ்லிப் அப்லோட் பண்ணிட்டாங்களா, என்ன டைப் ஆஃப் மோட்ல பே பண்ணியிருக்காங்க, என்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அது எப்போ அப்ரூவ் ஆயிருக்கு, இது வந்து அப்ரூவ் ஆன ஆக்ஷன் இருக்கா இல்லையா, இல்லை நீங்க அந்த ப்ராடக்ட்டை வியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்களான்னு நீங்க பண்ணலாம். அதே மாதிரி இங்க இன்வாய்ஸும் ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கும். இந்த ஃபீல்ட்ல உங்களுக்கு ப்ராடக்ட் டிஸ்பேச் அண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்க அட்ரஸ் டிஸ்பேச் ஆயிடுச்சா, என்னைக்கு ஆச்சு பர்ச்சேஸ் பண்ணாங்க, நீங்க அப்ரூவ் பண்ணிட்டீங்களா, என்ன கொரியர் நேம், என்ன டிஸ்பேச் டேட், அது டிஸ்பேச் ஆச்சா இல்லையான்ற ஆக்ஷன்ஸ் வந்து நீங்க இங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ராடக்ட் டெலிவர்ட், இந்த ப்ராடக்ட் டெலிவர்ட் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் டெலிவர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். தென் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட். ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்ல உங்களுக்கு உங்க ப்ராடக்ட்டோட ஸ்டாக் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். உங்க ப்ராடக்ட் நேம் என்ன, ஸ்டாக் கவுண்ட் என்ன, அதை யாரால போஸ்ட் பண்ணப்பட்டுச்சு, எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு இங்கே இருக்கும். தென் எப்போ டேட், எந்த ஐபி அட்ரஸ்ல இருக்கு, எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு ஸ்டாக் லிஸ்ட்ல அவைலபிளா இருக்கும். தென் இப்போ நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு ஸ்டாக் ஆட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆட் ஸ்டாக் பட்டன் யூஸ் பண்ணி நீங்க புதுசாக ஸ்டாக் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சோல்டு ஸ்டாக் லிஸ்ட். இந்த சோல்டு ஸ்டாக் லிஸ்ட்ல உங்களுக்கு சோல்டான எல்லா ஸ்டாக் லிஸ்ட்டுமே இருக்கும். வேஸ்டேஜ் லிஸ்ட்னு தனியாமே உங்களுக்கு இங்கே 3 பேஜஸ்மே அவைலபிளா இருக்கும் உங்க அண்டர்ஸ்டாண்டிங்காக. Ninth one transaction. டிரான்சாக்ஷன்ல உங்க யூசர் சைட்ல இருந்து ரெக்வஸ்ட் பண்ற எல்லா ரெக்வஸ்ட்டுமே உங்களுக்கு இங்கே தான் வரும். அவங்க ஏதாச்சும் அமௌண்ட் வித்ட்ரா பண்ண நினைச்சாங்கன்னா இங்க உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வரும். யூசரோட நேம், எந்த சப்ஜெக்ட், எதுக்காக அவங்க ரெக்வஸ்ட் பண்றாங்க, ரீசன், அவங்க எவ்வளவு அமௌண்ட் ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க, என்னைக்கு ரெக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு காட்டும். நீங்க அவங்க ரெக்வஸ்ட் இங்க அப்ரூவ் பண்ணலாம், இல்லைன்னா கேன்சலும் பண்ணலாம். இங்க உங்களுக்கு டோட்டல் வித்ட்ரா ஹிஸ்டரியுமே இருக்கும். ப்ரொஃபைல் ஐடி, நேம், சப்ஜெக்ட், ரீசன், இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து வித்ட்ரா பண்ணிருக்காங்களோ அவங்க லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இங்க ஷோ ஆகும். 10th one earning list. உங்களோட கம்பெனியோட ஓவரால் ஏர்னிங்ஸ் எவ்வளோ அப்படின்றது ஒரு ரிப்போர்ட் டைப்ல உங்களுக்கு இங்க எல்லாமே அவைலபிளா இருக்கும். எந்த ப்ரொஃபைல் ஐடியிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்கு, இவங்க பர்ச்சேஸ் பண்ண பேக்ல இருந்து எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா இந்த ரிப்போர்ட் ஃபார்மேட்ல உங்களுக்கு ஷோ ஆகும். தென் சப் அட்மின். இந்த சப் அட்மின் எதுக்கு அப்படின்னா உங்க அட்மின் சைட் ஃபீச்சர்ஸ்ல இருந்து நீங்க உங்க ஸ்டாஃப்ஸ் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இங்க நீங்க உங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க சில அட்மின் பேஜஸை அவங்களும் ஆக்சஸ் பண்ணி உங்களோட பிசினஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Report management. Report மேனேஜ்மெண்ட்ல உங்களுக்கு எல்லா ரிப்போர்ட்டுமே இருக்கும். Referral report, income report, repurchase report, user report, downline user purchase ரிப்போர்ட்னு எல்லா பர்ச்சேஸ் ரிப்போர்ட்டுமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். அவங்க ப்ரொஃபைல் ஐடி என்ன, யூசர் நேம் என்ன, அவங்க ரெஃபரல் கவுண்ட் என்ன அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ரிப்போர்ட்டுமே உங்களுக்கு தனித்தனியாக இங்கே ஷோ ஆகும். இதை வந்து நீங்கள் எக்ஸல் ஆகும் இல்லை பிடிஎஃப் ஆகும் கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு ஃபீட் மாதிரி போட நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு மாதிரி காலம்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்ட்டோ இல்லை இந்த மாதிரி போடலாம். அதோட இமேஜ், டைட்டில், ஸ்டேட்டஸ் என்னன்றதை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்கள் வெப்சைட்டோட கண்டென்ட்டை நீங்களே மேனேஜ் பண்ணிக்கலாம். லைக் இந்த ஸ்லைடரில் வர கண்டென்ட்டை நீங்களே வந்து எடிட் பண்ணிக்கலாம், இல்லை டெலிட் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஆட் பண்ணணும்னா நீங்கள் ஆடும் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் யூசருக்கு மெயிலிங் சிஸ்டம் மூலயமா நீங்கள் ஒரு அஃபிஷியல் மெயிலோ இல்லை பர்சனல் மெயில் கூட சென்ட் பண்ணிக்கலாம். இந்த மெயிலிங் சிஸ்டம் வந்து உங்களுக்கு இங்கே inbox, outbox, sent mail, read mail, unread மெயில்னு எல்லாமே இருக்கும். இது வந்து உங்க யூசரோட இன்டர்பர்சனல் கம்யூனிகேஷன் டெவலப் பண்றதுக்காக வச்சிருக்க ஒரு ஃபீச்சர். இது எல்லாம் தான் அட்மின்ல இருக்க வேண்டிய முக்கியமான ஃபீச்சர்ஸ். நம்ம இப்போ யூசர் சைட்ல இருக்கிற ஃபீச்சர்ஸ் என்னென்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். First one dashboard. டேஷ்போர்ட்ல first referral link இருக்கும். இந்த லிங்க் மூலயமா யூசர்ஸ் வந்து அவங்களோட இன்னொரு யூசர்ஸை ஆட் பண்ணிக்கலாம். தென் யூசரோட லெவல், ரெஃபரல் கவுண்ட் என்ன, அவங்க கீழே இருக்க டவுன்லைன் மெம்பர்ஸ் எத்தனை பேர், அவங்க டோட்டல் இன்கம் என்ன, அவங்க வேலெட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு, அவங்க இது வரைக்கும் எத்தனை பேர் ரெஃபரல் பண்ணி போனஸ் வந்திருக்கு, அவங்களோட செல்ஃப் ரெஃபரல் போனஸ் எவ்வளோ இருக்கு, டோட்டல் லெவல் போனஸ் எவ்வளோ இருக்கு, வித்ட்ரா அமௌண்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே யூசரால டேஷ்போர்ட் வியூல பார்க்க முடியும். யூசரோட அண்டர்ஸ்டாண்டிங்காக அவங்களோட பே அவுட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி, அவங்க கமிஷன்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, ரெஃபரல் போனஸ் எவ்வளோன்னு எல்லாமே அவங்களுக்கு இங்கே லிஸ்ட்டாகவே ஷோ ஆகும். யூசர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸோட லிஸ்ட்டுமே இங்கே இருக்கும். அவங்க என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, ப்ராடக்ட் நேம் என்ன, ஐடி என்ன, என்ன டேட்டுக்கு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ குவான்டிட்டி, எவ்வளோ ப்ரைஸு, இது பர்ச்சேஸ் பண்ண மூலமா அவங்களுக்கு கிடைச்ச பிவி எவ்வளோ, அவங்க பர்ச்சேஸ் அமௌண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, இது அவங்களோட ப்ராடக்ட் டிஸ்பேச் ஆச்சா இல்லையா அப்படின்ற இன்வாய்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு டீட்டெயிலாகவே ஷோ ஆகிருக்கும். யூசர்ஸ் அவங்க விஷ் லிஸ்ட்ல போட்ட லிஸ்ட் எல்லாமே வந்து இங்கே விஷ் லிஸ்ட் பேஜ்ல காட்டும். அவங்க என்ன ப்ராடக்ட் நேம் போட்டாங்க, அந்த ப்ராடக்ட் நேம் என்ன, இமேஜ் என்ன, எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, அது கார்ட்டில் இருந்து இருக்கட்டுமா இல்லை ரிமூவ் பண்ணலாமான்ற ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். அவங்க கீழே எத்தனை பேர் இருக்காங்க, இன்னும் எவ்வளோ ஸ்பேசஸ்லாம் இருக்கு, அவங்க டீட்டெயில்ஸ் என்ன, அவங்க என்ன பேக் சூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அவங்களுக்கு ஷோ ஆகும். யூசர் வித்ட்ரா பண்ண அமௌண்ட்டோட லிஸ்ட் இங்கே காட்டும். அவங்க எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க, என்ன சப்ஜெக்ட், என்ன ரீசன், என்ன டேட்டு, அந்த அமௌண்ட் வந்து அப்ரூவ்ட் ஆச்சா இல்லையான்ற ஸ்டேட்டஸுமே அவங்களுக்கு இங்கே விசிபிளாக இருக்கும். தென் மெயிலிங் ஸ்டேட்டஸ். இங்கே மெயிலிங் சிஸ்டம் எதுக்கு அப்படின்னா யூசருக்கும் அட்மினுக்கும் ஒரு இன்டர்பர்சனல் கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக. யூசர் வந்து இங்கே அவங்களோட மெசேஜை டெக்ஸ்ட் பண்ணி அவங்க சப்மிட் பண்ணாங்கன்னா இந்த மெயில் வந்து அட்மினுக்கு ரீச் ஆகும். இதுலேயும் inbox, outbox, forward, read, அன்ரீட்னு எல்லா ஃபீச்சர்ஸுமே அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். யூசர்ஸ் இந்த ஹோம் டேப் யூஸ் பண்ணி நம்ம வெப்சைட்ல இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸையும் பார்க்கலாம். அவங்க வேற ஏதாவது ஃபீச்சர்ஸ் வேணும் அப்படின்னா கூட நம்மளோட ஹோம் பேஜ் பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். யூசரால இந்த ப்ராடக்ட் பேஜ்குள்ள போயிட்டு அவங்க நினைக்கிற ப்ராடக்டை கேட்டகரைஸ் பண்ணி சூஸ் பண்ணி அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தென் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் உங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், உங்கள் ஆஃபீஸ் லொக்கேஷன், உங்கள் மெயில் ஐடி, உங்களுக்கு மெயில் பண்ணுற ஒரு ஃபீச்சர் அண்ட் உங்களோட மேப் லொக்கேஷன் கூட நீங்கள் இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம். யூசர்ஸ்க்கு உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.